அறிவம் ஆரோக்கியம் நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா இந்த நாள் இனிய நாளாகாமையே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் எலும்புகளை பலப்படுத்துறதுக்கும் மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய அறிகுறிகளை வந்து குறைக்கிறதுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து சிறுதானியங்களையும் வந்து எடுத்துக்கலாம் அது என்னன்னுங்கிறத நம்ம பார்க்கலாம் ஸோ நாற்பது வயதுக்கு மேலே போகுது அப்படின்னாலே உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகரிக்கும் அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய வளர்ச்சிதை மாற்றமும் வந்து கொஞ்சம் குறையிறதுனால நான் என்ன தான் உணவை வந்து நான் குறைச்சேன் எக்ஸசைஸ் பண்ணாலும் கூட எனக்கு வந்து வெயிட் குறையாது அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்புறதை பார்த்துருக்கோம் அதே மாதிரி அந்த காலக்கட்டத்தில் எலும்புகள் வந்து பலகீனமாகிறது இதனால கழுத்து பகுதிகளில் வலி இருக்கிறது குதிங்காலில் வலி இருக்கிறது முழங்காலில் வலி இருக்கிறது இடுப்பு வலி இந்த மாதிரி நிறைய எலும்பு சம்பந்தமான வலிகளும் தசை சம்பந்தமான வலிகளையும் நம்ம வர்றதை பார்க்குறோம் இது மட்டும் இல்லாமல் சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது ஏன்னா மூட் ஸ்விங்ஸ் நிறையா இருக்குது அதே மாதிரி வந்து நிறைய வந்து மன அழுத்தம் வந்து இருக்குது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளும் சத்துக்களாக வந்து நமக்கு முழுவதுமாக உடலுக்கு கிடைக்கல அப்படின்னா மன அழுத்தமும் வந்து இருக்கும் கூடுதலாக வந்து நமக்கு தூக்கமின்மையும் இருக்கும் ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம உணவை வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னா அந்த பிரச்சனைகளை ஓரளவுக்கு நம்மளால் வந்து சமாளிக்க முடியும் ஸோ அதற்கு சிறுதானியங்களை நம்ம உணவில் சேர்த்துக்கிறது நல்லது ஏன்னா சிறுதானியங்களில் அதிகப்படியான நார்ச்சத்து வந்து இருக்குது அது மட்டும் இல்லாமல் இது நம்மளுடைய பிளட் சுகர் வந்து அதிகமாகிறத வந்து குறைக்கும் இந்த சிறுதானியங்கள் நிறைய மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் வந்து இருக்கு ஸோ ஜிங்க் சத்து மெக்னீஷியம் சத்து வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் வந்து இருக்கு அது மட்டும் இல்லாமல் லிக்னைன் மாதிரியான சில வேதிப்பொருட்கள் வந்து நம்ம உடல் எடை அதிகரிக்கிறதையும் வந்து இது குறைக்குது ஸோ அதனால சிறுதானியங்கள் அப்படிங்கிறது சமீப நாட்களாக நிறைய வந்து நமக்கு கிடைக்கிது ஸோ இதை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம் அதை பார்த்தா நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இதை எந்த மாதிரி முறைகளில் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதனுடைய முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அதை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க இருக்கிறோம் ஸோ சிறுதானியங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க முதல்ல கேழ்வரகு வந்து எடுத்துக்கலாம் அதாவது ராகின்னு சொல்லக்கூடிய இந்த கேழ்வரகுல ஒரு நூறு கிராம் அளவில் இருக்கக்கூடிய கேழ்வரகில் முந்நூற்றி நாற்பத்தி நாலு மில்லிகிராம் அளவுக்கு கேல்சியம் சத்து வந்து இருக்குது ஏன்னா இந்த காலகட்டத்தில் தான் நமக்கு கால்சியம் வந்து ரொம்பவே வந்து குறைய ஆரம்பிக்கும் ஸோ அதனால் அதிக கால்சியம் இருக்கக்கூடிய இந்த கேழ்வரகு வந்து நம்ம எடுத்துக்கலாம் இது கூட நம்ம கொஞ்சம் எள்ளும் சேர்த்து பொடி பண்ணி வந்து எடுத்துக்கிறது அதாவது கருப்பு எள்ளு சேர்த்து பொடி பண்ணி வந்து எடுத்துக்கிறது நல்லது உங்களுக்கு கழுத்து வலியோ இடுப்பு வழியோ ஏதாவது ஒரு வழி இருக்குது அப்படின்னா கேழ்வரகு அது கூட கருப்பை உளுந்து அது கூட ஜீரகம் சேர்த்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கலாம் ஒரு ஐநூறு கிராம் அளவுக்கு நீங்கள் கேழ்வரகு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இரநூறு கிராம் அளவுக்கு முழு கருப்பு உளுந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம் ஒரு பத்து கிராம் அளவுக்கு நம்ம சீரகம் வந்து எடுத்துக்கலாம் யாருக்கெல்லாம் வந்து வலியோட அளவு அதிகமாகி வீக்கம்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களும் ஒரு பத்து கிராம் அளவுக்கு கருஞ்சீரகமும் வந்து சேர்த்துக்கலாம் ஏன்னா கருஞ்சீரகம் இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும் ஸோ இந்த ஒரு காம்பினேஷனை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ரெகுலராக ஒரு டீபுள் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈவினிங் டைமில் ஒரு சத்து மாவு மாதிரி நீங்கள் செஞ்சு ீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல கால்சியம் சத்தும் வந்து கிடைக்கும் அதே மாதிரி வழிகளும் வந்து நல்லா வந்து குறைய ஆரம்பிக்கும் அதே மாதிரி கம்பு வந்து எடுத்துக்கலாம் ஸோ இந்த கம்பு அப்படிங்கிறது வந்து அதில் நல்ல இரும்பு சத்து வந்து இருக்குது அதே மாதிரி ஜிங் சத்து இருக்குது மெக்னீஷியம் சத்து இருக்குது ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஜிங் சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னா உடல் சோர்வு வந்து அதிகமாக இருக்கும் இரும்புச்சத்து குறைபாடு இருக்குன்னா ரொம்பவே வந்து நீங்கள் அடிக்கடி வந்து டயர்டாகிடுவீங்க மாடிப்படிகர்னால் வந்து மூச்சு வாங்குது ஏன்னா நிறைய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் ப்ளீடிங்கோட அளவும் வந்து அதிகமாக இருக்கும் ஸோ அதனால் வந்து ஹீமோக்ளோபினோட அளவு வந்து குறையுது அவங்க எல்லாருமே கம்பு வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது ஸோ கம்பு வந்து நீங்கள் கூழ் மாதிரி செஞ்சோ இல்லை வந்து அதை ஊற வச்சு அடை மாதிரி வந்து செஞ்சோ இல்லை தோசை மாதிரி செஞ்சோ நம்ம வந்து சாப்பிட்லாம் அதே மாதிரி கம்பு வந்து நல்ல உடலுக்கு குளிர்ச்சியும் வந்து கொடுக்கும் நிறைய பெண்களுக்கு இந்த மெனோபாஸ் காலக்கட்டத்தில் உடம்பு ரொம்ப ஹீட்டாகி அடிக்கடி வேர்த்து கொட்டுறது சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது அவங்க எல்லோருமே வந்து கம்பு அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய ஹீமோக்ளோபினும் இம்ப்ரூவ் ஆகும் உடல் நல்லா வந்து குளிர்ச்சறையும் நல்ல இரவு தூக்கமும் வந்து இருக்கும் ஸோ அதே மாதிரி வலி அடிக்கடி நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கலாம் இந்த வலி அப்படிங்கிறது வந்து யாருக்கெல்லாம் செரிமான கோளாறு இருக்கு ஏன்னா இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு வயிறு எப்பவுமே வந்து உபுசமாக வந்து இருக்கும் கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு உபுசமாகுது டாக்டர் பசியே எடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க அவங்க எல்லாம் குதிரைவாளியில் செஞ்ச உணவு வந்து எடுத்துக்கிறது நல்லது ஏன்னா ரொம்ப ஈஸியாக வந்து அது உங்களுக்கு சிரிக்கும் ஏன்னா நீங்கள் வந்து அதை செய்யும் போதே தெரியும் ரொம்ப ஈஸியாக வெந்துடும் அது ஸோ குதிரைவாளினால செஞ்ச ஒரு பொங்கலோ இல்லை வந்து அதை கஞ்சியாக்கியோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செரிமான கோளாறுகள் இல்லாமல் நீங்கள் வந்து சரி செஞ்சுக்கலாம் அதே மாதிரி சாமை வந்து எடுத்துக்கலாம் சாமை அப்படிங்கிறது வந்து இந்த ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க எண்டோமெட்ரிசிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத ஈஸ்ட்ரோஜனை உடம்பை விட்டு வெளியேற்றுறது ஸோ இந்த ஒரு வேலை வந்து நம்ம கல்லீரல் தான் செய்யும் ஸோ சாமை வந்து எடுத்துக்கும் இது கல்லீரலையும் வந்து தூண்டக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த தேவையில்லாத ஹார்மோன்ஸ் எல்லாமே உடம்பை விட்டு வெளியாக ஆரம்பிக்கும் ஸோ அதே மாதிரி தினையும் வந்து எடுத்துக்கலாம் ஸோ திணை அப்படிங்கிறது இந்த ப்ரீ மென்சல் சிம்டம்ஸை வந்து அது குறைக்கும் யாருக்கெல்லாம் அந்த பீரியட்ஸ்க்கு முன்னாடி மார்பகங்கள் ரொம்ப வந்து வலிக்கிறது அதே மாதிரி அவங்களுக்கு சரியான இரவு தூக்கம் இருக்காது நிறைய வந்து மூட் ஸ்விங்ஸ் வந்து இருக்கும் கால் குடைச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க எல்லாமே திணை வந்து எடுத்துக்கலாம் ஆனால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த பீரியட்ஸ் வரதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திணையை வந்து நீங்கள் லட்டு மாதிரி செஞ்சு வந்து எடுத்துக்கலாம் ஸோ அதில் அதை வந்து நீங்கள் பொங்கல் மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம் ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் திணை வந்து எடுத்துக்கலாம் அந்த மாதிரி எடுத்துக்கும்போது இந்த மென்சல் சிம்டம்ஸ் அப்படிங்கிறது நல்லாவே வந்து குறைய ஆரம்பிக்கும் ஸோ இந்த அஞ்சு சிறுதானியத்தையும் நீங்கள் ரெகுலர் உணவில் வந்து சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எலும்புகள் நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்கும் நல்ல இரவு தூக்கம் வந்திருக்கும் தேவையான ஹீமோகுளோபின் அயன் மாதிரியான சத்துக்களும் வந்து கிடைக்கும் ஜிங் மெக்னீஷியம் சத்துலாம் வந்து இருக்கிறதுனால நல்ல இரவு தூக்கமும் இருக்கும் மன அழுத்தமும் வந்து நல்லா குறையும் ஸோ கண்டிப்பாக இந்த சிறுதானியங்கள்லாம் வந்து சேர்த்துக்கோங்க ஆனால் சிறுதானியங்களை சமைக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா அதில் ஆன்டி நியூட்ரிஷன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அதாவது என்னென்னா நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவை வந்து முழுமையாக நம்மளால் வந்து உட்கிரகிக்க வந்து முடியாது ஸோ இதனால நீங்கள் நல்லா ஊற வச்சு அதை வந்து நீங்கள் அரைச்சி வந்து செய்யறது இல்லை ஊற வச்சு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வேக வச்சு செய்யறது இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு எடுத்துக்கிட்டால் நல்லது அதே மாதிரி இந்த சிறுதானியங்கள் சேர்ந்த உணவுகளோட மோர் கலந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது வந்து இந்த அப்சாப்ஷனை இன்னும் கொஞ்சம் வந்து அதிகப்படுத்தும் ஏன்னா நிறைய பேர் வந்து சிறுதானியங்கள் எடுத்துக்கும் போது எனக்கு வந்து அது சரியாக வந்து செரிமானம் ஆக மாட்டேங்குது டாக்டர் வயிறு உபசம் ஆகிடுது அடிக்கடி மோஷன் லூஸ் மோஷன் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க எல்லாருமே அதை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது ஏன்னா இதில் ஆன்டி நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறனால தான் உங்களுக்கு வயிறு உபசமாகுது அடிக்கடி லூஸ் மோஷன் ஆகுது ஸோ அதுக்கு நீங்கள் மோர் கலந்து வந்து பயன்படுத்தலாம் நாலஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கு அப்புறமா வந்து பயன்படுத்தலாம் இன்னைக்கு நாற்பது வயதுக்கு மேல இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பா எடுத்துக்கொள்ள வேண்டிய ஐந்து சிறுதானியங்களை பத்தி வந்து பார்த்தோம் அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம் அதை எப்படி சமைச்சு எடுத்துக்கிறது அப்படிங்கறதே நம்ம வந்து பார்த்தோம் இதே போன்று ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்